வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்த ஒரு படத்தில் வந்து காமெடி வரும்ல, இவ்வளோ பெரிய அமுளி துமுளி நடந்துருக்கு, யார் டம்மியா உட்காந்து மிக்சர் சாப்பிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரியான ஒரு சூழல் வந்து இப்போ அதிமுகவுக்கு நிலவிக்கு இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து தேர்தலுக்கு பிறகு அதிமுக என்ன பண்றாங்க, ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து நிலவுது. முந்தா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அறிவிப்பு? மாவட்ட செயலாளர் கூட்டம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேற்று ராத்திரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு தகவல் போயிருக்கு. எதுக்காக முத நாள் ராத்திரி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் எதுக்காக திடீர்னு ரத்தானுச்சு, இதன் பின்னணியில் என்ன நடந்துச்சு அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரே குழப்பம். விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, திமுக சமீபத்தில் ஒரு முடிவு எடுத்தாங்களே, அமைப்பு ரீதியாக திமுகவை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கலாம், 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து போடலாம் அப்படின்னு திமுக வந்து முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி அதிமுகவும் முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே, திராவிட கட்சிகள், பங்காளி கட்சிகள். அதனால திமுக மாதிரியே அதிமுகவும் இந்த டிசிஷன்ல இருக்காங்க. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு முடிவுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக தான் ஆகஸ்ட் 9ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அறிவிக்கப்பட்டுச்சு. பிறகு பக்கத்தில் இருக்கிறவங்க ஏன் வந்து ஆடி கொஞ்ச நாள்ல வந்து ஆவணி பிறந்துடும், ஆவணி பிறந்தோன்னா நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஐடியா கொடுக்க, அதன் பிறகு அதை வந்து போஸ்ட் போன் வந்து பண்ணியிருக்காங்க, ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பார்லிமெண்டில் இந்தி கூட்டணி போட்ட நாடகம், ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். இது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? நேற்று இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பார்லிமெண்ட் வளாகத்தில் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போராட்டத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு மீதான ஜிஎஸ்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் லைஃப் இன்சூரன்ஸு, ஹெல்த் இன்சூரன்ஸ் மீதான ஜிஎஸ்டியை வந்து ரத்து பண்ணால் அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நிதின் கட்கரி அவர்கள் கூட நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ் மீதான ஜிஎஸ்டியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருந்தாரு. இதை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்தி கூட்டணி போராட்டம் நடத்துறாங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து பெரிய ஒரு சிக்கலாக இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் உடைய ஆட்சியில் ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ் மீதான அந்த டேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வேற பேர்ல இருந்துச்சு. அதாவது சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேவை வரி அப்படின்னு 15% வந்து இருந்துச்சு. அதனால இந்தி கூட்டணி வந்து அதுக்கு எதிராக போராட்டம் நடத்துறதை பார்க்கும்போது என்ன இவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்கு, காங்கிரஸ் ஆட்சியில பேரு வேற பேரை வச்சுக்கிட்டு டேக்ஸ் வந்து வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப பாத்தீங்கன்னா இதே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்களே அப்படிங்கிற கேள்விகளை நம்ம இயல்பாக பார்க்க முடியுது. முக்கியமா பாத்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாராளுமன்றத்தில் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் அது கிடையாது. ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல தான் இதை பற்றி முடிவெடுக்க முடியும். ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல யாரெல்லாம் கலந்துக்குவா? ஒவ்வொரு மாநிலத்துடைய நிதி அமைச்சர் வந்து கலந்துக்குவாங்க. அந்த கூட்டத்தில் தான் இந்த டிசிஷன் வந்து எடுக்கப்பட்டுச்சு. ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் மீதான ஜிஎஸ்டி 18% அப்படிங்கிற அந்த டிசிஷனு மாநில அரசாங்கத்துடைய நிதி அமைச்சர்களுடைய ஒப்புதெல்லாம் பெற்ற பிறகு தான் இது வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம்ல ஸ்டேட் கவர்மெண்ட், அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ எதிர்ப்பு தெரிவிக்காம சரின்னு ஓகே சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து 18% போடலாம் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. ஏன் இரட்டை வேடம் போடுறாங்க மாநில கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு nirmala sitharaman அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. அடுத்து இன்னொரு ஒரு புள்ளி விவரம் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் மீதான அந்த ஜிஎஸ்டி இருக்குல்ல, ஒரு 100 ரூபா வசூலாகுது அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த 100 ரூபால 50% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், 50 ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். மீதி இந்த 50% இருக்கு பார்த்தீங்களா, அதுல டெவல்யூஷன் பூல் அப்படின்னு சொல்லிட்டு 41%, 50 ரூபால 41%, கிட்டத்தட்ட 24 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பங்கு 50 ரூபா, இன்னொன்று அந்த டெவல்யூஷன் பூல் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 24 ரூபா. 100 ரூபாயில ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் மீதான அந்த ஜிஎஸ்டிக்கு 100 ரூபா கிடைக்குதுன்னா அதில் 74 ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே போயிருது. அதனால ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அமைதியாக இருந்தாங்க, எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அரசியலுக்காக இப்படி வந்து போராட்டம் வந்து நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் புள்ளி விவரத்தோட பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. அது மொத்தம் என்ன சொல்ல வராங்கன்னா, வேண்டாம் அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலே சொல்லலாம், அதை விட்டுட்டு அங்கே ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து அரசியலுக்காக நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறதான் nirmala sitharaman அவர்களுடைய பாயிண்டா இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹரியானால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. ஹரியானா கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 1,80,000 ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்பனா எவ்வளோ, ஒரு மாசத்துக்கு 15,000 ரூபா. 15,000த்துக்கு கம்மியாக ஒரு மாசத்துக்கு யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வந்து விற்பனை செய்யப்படும், அந்த ஃபேமிலிக்கு 500 ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.